Welcome to my channel All in All Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேங்க. நம்ம இன்றைக்கி சூப்பரான சில்லி சப்பாத்தி தாங்க செய்ய போகிறோம். பரோட்டாவில் செஞ்சால் சில்லி பரோட்டா, நம்ம சப்பாத்தியில் செஞ்சால் சில்லி சப்பாத்திங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறவங்க யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இதை நம்ம ஃப்ரெஷ்ஷாகவும் செய்யலாங்க. மீந்த சப்பாத்திலையும் இந்த சில்லி சப்பாத்தி செய்யலாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம ஒரு பவுலில் ஒரு கப்பு கோதுமை மாவே எடுத்துக்கலாங்க. உங்கள் தேவைக்கேற்ப எடுத்துக்கலாம். கோதுமை மாவில் செய்யும்போது ரொம்ப ஹெல்த்திங்க. அதனால் நம்ம ஒரு கப்பு கோதுமை மாவே எடுத்துக்கிட்டோம். இது கூட கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. நம்ம எப்போதுமே சப்பாத்திக்கு எப்படி மாவு பிசைவோமோ அதே போல் சப்பாத்திக்கு அந்த பக்குவத்தில் நம்ம மாவு பிசைஞ்சிக்கலாங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவும் பண்ணலாங்க. இல்லைன்னா மீந்த சப்பாத்தியும் வச்சு நம்ம இதே மெத்தடுகளை யூஸ் பண்ணி நம்ம சில்லி சப்பாத்தியும் செய்யலாங்க. உங்களுக்கு எப்படி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம நல்லா சப்பாத்தி பக்குவத்தில் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோங்க. இது ரொம்ப ஊறணுன்னு கூட அவசியம் இல்லைங்க. இது பாருங்கள், நமக்கு கரெக்டாக பக்குவமாக பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம இதை உருண்டைகளாக உருட்டி சப்பாத்திக்கு எப்படி திரட்டுவோமோ அதே போல் திரட்டிக்கலாம். மீடியம் சைஸ் உருண்டைகளாக எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம கேஸ் மேடிலே திரட்டிக்கலாம். கொஞ்சமாக மாவு தூவி விட்டுட்டு நம்ம லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு சப்பாத்தி கட்டையால் நல்லா திரட்டி எடுத்துக்கலாம். சப்பாத்தி எப்படி திரட்டுவோமோ அதே போல் தாங்க இது. ஒரு மீடியம் சைஸ் உருண்டைகளாக திரட்டி எடுத்துக்கலாம். ஓகே, நம்ம திரட்டியாச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக ஆயில் மேலே அப்ளை பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா ஸ்பூன் இருந்தாலும் பரவாயில்லைங்க. கொஞ்சமாக ஆயில் ஃபுல்லாக ஸ்ப்ரெட்டான மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இது மேலவே கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. நம்ம இதை ரோல் பண்ண போகிறோம். அப்போ ரோலிங்காக கிடைக்கும், அதுக்காக தான் இந்த ப்ராசஸ். இப்போ நம்ம இதை லைட்டாக மடித்து விட்டுக்கலாம். அழகாக இதே பக்குவத்தில் நம்ம கரெக்டாக எல்லாத்தையுமே சுருட்டி எடுத்துக்கலாங்க. அப்போ இது நமக்கு பொரித்து எடுக்கும்போது அந்த ரோல் ரோலாக வருங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம ரோல் பண்ணி எடுத்துட்டோம் பார்த்தீங்களா. இப்போ நம்ம ஒரு கத்தியால் இதை கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு நார்மல் சைஸ் கரெக்டாக நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நீங்கள் சப்பாத்தி செஞ்சால் அதை வந்து டைமண்ட் ஷேப்போ இல்லை கட்டமாவோ அது மாதிரி கூட கட் பண்ணிக்கலாம். சப்பாத்தி மீந்த சப்பாத்தியில் பண்ணுற மாதிரி இருந்தால்.
இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே இதே போல் மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இன்னும் ஒரு சப்பாத்தியும் அதே போல் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். சப்பாத்தி திரட்டிட்டு மேலே ஆயில் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக இது மேலே மாவுகளை கொஞ்சமாக தூவிக்கலாங்க. இந்த ப்ராசஸை நீங்கள் ஃபாலோ பண்ணும் போது தான் நமக்கு நல்லா ரோல் ரோலாக சூப்பராக கிடைக்கும். அதே போல் நம்ம ஒரு நார்மல் சைஸு கரெக்டாக இந்த மாதிரி மடக்கி விட்டுக்கலாம். மடக்கி விட்டு நார்மல் சைஸில் கத்தியால் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதே போல் எவ்வளவு தேவையோ அவ்வளோத்துக்கு நீங்கள் சப்பாத்தி திரட்டி இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம இதை பாருங்கள், இந்த பிளேட்டில் நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டோம். பார்த்தீங்களா, நல்லா ரோலிங்காக பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். வானல் அடுப்பில் வச்சுக்கலாங்க. ஆயில் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். ஆயில் கொஞ்சம் சூடாகட்டுங்க. ஓகே, ஆயில் நமக்கு சூடாக வந்துடுச்சு. இந்த நேரத்தில் இந்த நம்ம கட் பண்ண சப்பாத்தி உருண்டைகளை எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கலாங்க. அந்த சலசலப்பு நீங்கிற வரை நல்லா கோல்டன் ப்ரௌன் வரும் வரை நல்லாவே எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். ஓகே, நமக்கு நல்லா கலர் வந்துடுச்சு பாருங்கள். இந்த பக்குவத்தில் நம்ம இதை எண்ணெயை வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இதை ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். இதே போல் இன்னொரு பார்ட்ஸையும் அந்த சேர்த்து நல்லா பொரித்து கோல்டன் ப்ரௌன் கலர் வரும் வரை பொரித்து எடுத்துக்கலாங்க. இது பாருங்கள், நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது கூட கொஞ்சமாக ஸ்வீட் மாவு பிசையும் போது கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்றது கூட சூப்பராக இருக்குங்க. இப்படியேவும் சாப்பிட்லாங்க, இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் மாவு பிசையும் போது சுகர் சேர்க்கணும். ஓகே, இப்போ நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணுறதுக்கு வானலில் ஆயில் விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துருக்குறோங்க. கொஞ்சம் குடைமிளகாய் எடுத்துருக்குறோம். வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த சைஸில் கட் பண்ணிக்கலாம். குடைமிளகாயும் இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இலைகள் எடுத்துருக்கிறேன். வாங்க, இப்போ ஆயில் சூடாயிடுச்சு. இந்த பக்குவத்தில் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் வரம் வரை வதக்கிக்கலாங்க. ஒரு 75% வதங்கினா போதுங்க. நல்லா கண்ணாடி பக்கம் வரணும், அந்த அளவுக்கு மட்டும்தான் வதங்கணும். ரொம்ப வதக்கி விடக்கூடாதுங்க. ஓகே, நமக்கு ஓரளவு வதங்கி வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வைத்த பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை இலைகள் இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகும் வரை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது ரொம்ப வதங்கி விடக்கூடாதுங்க. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் பச்சை வாசனை போகும் வரை வதக்கி விட்டுக்கலாம்.
ஓகே, இது நமக்கு ஓரளவு நல்லா பாருங்கள், கண்ணாடி பக்குவத்தில் நல்லா வதங்கி வந்திருக்குதுங்க. இந்த பக்குவத்தில் நம்ம எடுத்து வைத்த குடைமிளகாயை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது நல்லா வதங்கணுங்க. ஆக்சுவலாக இது குடைமிளகாயெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கிடும், வெந்து வந்துடுங்க. இப்போ இதை நல்லா வதக்கிட்டோம். பாருங்கள், நமக்கு நல்லா வதங்கி வந்திருக்குங்க. இப்போ இந்த பக்குவத்தில் 1/4 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மசாலா தூள், 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்க்கும்போது காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே 2 ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சில்லி சாஸ் இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா இதை ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப சேர்க்கக்கூடாதுங்க, கொஞ்சமாக தான் சேர்க்கணும். இது ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. அது கூடவே நல்லா வெந்து வரணும், அதுக்காக தான் இந்த தண்ணி. இப்போ நம்ம இதை நல்லா கைகளால் உடச்சி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் உடைக்கணும்னு அவசியம் இல்லைங்க, ஒரு கொஞ்சம் மட்டும் நம்ம உடச்சி விட்டுக்கலாம். கைகளால் நசுக்குனா சூப்பராக வருங்க. இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நமக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த பக்குவத்தில் நம்ம இந்த ரோலிங் எல்லாத்தையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா 5 to 10 நிமிஷம் கையெடுக்காமல் மிக்ஸ் பண்ணி விடணுங்க. அதை பார்த்துக்கோங்க. பாருங்கள், நமக்கு சூப்பராக வந்துடுச்சு. நல்லா கரெக்டாக 5 to 10 நிமிஷம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு அது கூட அந்த மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுங்க. அது ரொம்ப முக்கியம் நமக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான Chilli Sapathi ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இதில் சாஸ்லாம் நம்ம சேர்க்கும் போது தான் ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி ரொம்ப சூப்பராக நமக்கு டேஸ்ட்டோடு கிடைக்குங்க. இதை வந்து நம்ம சூடாக சாப்பிடும்போது தான் நல்லா அந்த கொஞ்சம் கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஆறிடுச்சுன்னா நமுத்து போயிடுங்க, அதை பார்த்துக்கோங்க. ஓகே, நமக்கு இப்போ வீட்லேயே ரொம்ப சூப்பரான Chilli Sapathi கிடைச்சிடுச்சு. சில்லி பரோட்டாவில் செஞ்சால் சில்லி பரோட்டா, சப்பாத்தியில் நம்ம பண்ணுறதுனால சில்லி பரோட்டாங்க. இதில் உங்கள் வீட்டில் மீந்த சப்பாத்திகளை வச்சு கூட நல்லா டைமண்ட் ஷேப்பு இந்த மாதிரி உங்கள் விருப்பப்பட்ட ஷேப்பில் கட் பண்ணி இதே மெத்தடுகளை ஃபாலோ பண்ணும்போது ரொம்ப சூப்பராக வருங்க. அதே போல் நம்ம சப்பாத்தியும் கட் பண்ணி இதே மாதிரி செய்துக்கலாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் இதில் சேர்த்துருக்கிற மசாலாக்கள், பொருட்கள், சாஸாக இருக்கட்டும், வெங்காயம், குடைமிளகாய் எல்லாமே நீங்கள் எவ்வளோ ரெடி பண்ண போகிறீங்களோ அந்த குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி பொருட்களை சேர்த்துக்கோங்க.
நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்குறவங்க யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.